சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Blessed shalt thou be in the city, and blessed shalt thou be in the field. Deuteronomy twenty-eight three.
నీవు పట్టణములో దీవింపబడుదువు, పొలములో దీవింపబడుదువు. ద్వితీయోపదేశకాండం ఇరవై ఎనిమిదో అధ్యాయం మూడో వాక్యం.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டு மூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது உள்ளும் புறம்பும். எப்பொழுதென்று நாம் கேட்க வேண்டும். எந்த மனிதன் தேவனுடைய சத்தத்தை கேட்டு தன் கதவுகளை திறக்கின்றானோ அப்பொழுது தேவன் அவனுக்குள்ளே பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவார். அவனும் தேவனோடு கூட போஜனம் பண்ணுவான். அப்பொழுது அந்த மனிதன் உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. மேய்ச்சல் என்றால் ஆசீர்வாதத்தை கண்டடைவான் என்று. நாம் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து தேவனுடைய சித்தம் என்னதென்று நாம் அறிய துவங்கும் பொழுது நம் ஆசீர்வாதத்துக்குள்ளாக கடந்து செல்கின்றோம். ஆபிரகாமை பாருங்கள். தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்த போது சீமானாய் அவரை தேவன் உயர்த்தினார். நம்மையும் உயர்த்துவார். தேவ சத்தத்திற்கு செவி கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.